எப்பா கொஞ்சம் கேப் விடுங்க. மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா.
பின்னாடி விழா கமிட்டி தவிர்த்து மித்த ஆளு பின்னாடி தள்ளி போங்க. பின்னாடி அம்பையரை தவிர்த்து ஆடியன்ஸ் தள்ளி போங்க.
தம்பி, அம்பேர் திருப்ப இறுதியானது. அம்பேர் என்ன சொல்றாங்க மட்டும் கேளுங்க. ரெண்டு டீம் அதை கேளுங்க.
அது அது செல்லு சார்ஜர் வருது. சார்ஜர்.
பின்னாடி விராலிப்பட்டி இரண்டு புள்ளிகளும் முத்துப்பாண்டி நினைவுக்குழு குறும்பபட்டி மூணு புள்ளிகளும் பெற்றுள்ளனர். தம்பி கோட்டை விட்டு பின்னாடி தள்ளி உட்காருங்க. விழா கமிட்டி தம்பி கோட்டை விட்டு பின்னாடி தள்ளி உட்காருங்க. தம்பி பின்னாடி தள்ளி உட்காருங்கப்பா. கோட்டை விட்டு பின்னாடி தள்ளி உட்காருங்க. மேல வந்துருவாங்க வந்து. தம்பி கையில வச்சு விளையாடுங்க. முத்துப்பாண்டி நினைவு குழு குறும்பபட்டி.
முதலாம் ஆண்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கய்யா. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ம்
அந்த கோட்டை பின்னாடி தள்ளிடுங்கப்பா. தம்பி கோட்டை பின்னாடி தள்ளி நிற்குது. தள்ளி நிப்பாட்டு, ஆளாம தள்ளி நிப்பாட்டு. பூபதி தள்ளி நிப்பாட்டுப்பா. முத்துப்பாண்டி நினைவு குழு குறும்பபட்டி. தம்பி இந்த கோச்சை தவிர பின்னாடி எல்லாருமே வெளியில போங்க கொஞ்சம். கோச்சை தவிர பின்னாடி எல்லாருமே வெளியில போங்க. விழா கமிட்டி கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி கொடுப்பா, அதில் ஒதுக்கி கொடுப்பா. கோச்சை ஒரு ஆள் தவிர அம்மையா ரெண்டு பேர் தவிர மிச்சம் எல்லாரும் பின்னாடி போங்க. தம்பி உங்களை தான் சொல்லிக்கிருக்கு. கோச்சை ஒரு ஆள் தவிர அம்மையா ரெண்டு பேரு மிச்சம் எல்லாரும் பின்னாடி தள்ளி போங்கப்பா. கமிட்டி சொல்றது இறுதி முடிவு. விளையாடு கமிட்டி எடுக்கும் முடிவே இறுதியானது, உறுதியானது. இப்ப பின்னாடி அம்மையை தவிர பின்னாடி எல்லாருமே கொஞ்சம் வெளியே போங்கப்பா, தள்ளிடுங்கப்பா, தள்ளிடுங்கப்பா. அம்மையை தவிர பின்னாடி தள்ளிடுங்கப்பா.
தம்பி நில்லுங்கப்பா. டேய் தம்பி,
தம்பி அம்மையில பின்னாடி ஒதுக்கிறியா?
ஏய் விலைக்கு போறா தம்பி. டேய் கொஞ்சம் விலைக்கு போறா, பின்னாடி போறா.
பின்னாடி தள்ளிடுங்க போய். தம்பி வாங்க கொஞ்சம் தள்ளிடுங்கப்பா பின்னாடி.
சொந்த டீம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோச்சை தவிர மிச்சம் எல்லாரும் இப்ப தள்ளிடுங்க.
தள்ளிப்பா.
தம்பி
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
தம்பி அவன் யாரும் சொல்லிக்கிட்டு இருக்கான். கோச்சை தவிர மிச்சம் எல்லாரும் பின்னாடி தள்ளி போங்க இருக்கான். யார் கேட்கறது இல்லை. அப்புறம் நிப்பாட்டு.
எப்பா ஆளை பிடிச்சேன்னு விட்டுருந்தேன், ஆளா பிடிச்சேன்னு விட்டுருந்தேன்ப்பா. பூரா போட்ட மேல அமுத்தாதீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் ரைடரா டேய், சூப்பர் ரைடரா என்எஸ்ஒய்பிவி.
கடைசி ஐந்து நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி ஐந்து நிமிடம் மட்டும் உள்ளது.
ஆட்டத்தின் இறுதி ஐந்து நிமிடம். ஃபுல்லா அடிச்சு விளாண்டுக்க.
தம்பி கையில வச்சு விளையாடுங்க. தம்பி கையில வச்சு விளையாடுங்க. தம்பி கையில வச்சு விளையாடுங்க. தம்பி கையில வச்சு விளையாடுங்க.
அம்பேர் அம்பேர் திருப்ப இறுதியானது.
கடைசி மூணு நிமிடம் மட்டும் உள்ளது. இறுதி மூணு நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி மூணு நிமிடம் மட்டும் உள்ளது.
தமிழ கைலாச இருங்க சொல்லிட்டே இருக்க. விழா கமிட்டி வச்சுக்கிறவங்க கொஞ்ச நாள். விழா கமிட்டி எடுக்கும் முடிவே இறுதியானது. முத்துப்பாண்டி நினைவுக்குழு குறும்பபட்டி இருபத்தி மூணு புள்ளிகளும் விஏபி பிரதர்ஸ் விராலிப்பட்டி ஆறு புள்ளிகளும் பெற்றுள்ளன. கடைசி இரண்டு நிமிடம் மட்டும் உள்ளது. கடைசி இரண்டு நிமிடம் மட்டும் உள்ளது.
ஹலோ, ஆட்டத்தின் இறுதி ஆ முடிஞ்சா?